ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து. தேவனுடைய வார்த்தையை சுருக்கமாக பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தரை தேடக்கூடியவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. பழைய ஏற்பாட்டில் தாவீது பல நெருக்கமான சூழ்நிலையில் கர்த்தரை தேடி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டபடியால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைவிடாமல் நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்தார். எந்த குறையும் இல்லாதபடிக்கு அவர் நிறைவான நீடித்த ஆயுளோடு வாழ்ந்தார். ஆசீர்வதிக்கப்பட்டவராய் காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் துதிக்கிறவராய் காணப்பட்டார். தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு அதிகமான பொன் வெள்ளி விலையேறப்பெற்ற பொருட்களை காணிக்கையாய் கொடுத்தார். இவ்விதமாக தாவீது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டபடியால் கர்த்தரை தேடக்கூடியவர்கள் ஒரு நன்மை குறைபடாது என்று அவர் சத்தியத்தை சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்ற பரிசுத்தவான்கள் தேவனுடைய வா தேவனை தேடியபடியால் ஒரு நன்மை குறைவிடாமல் நடத்தினார். அதே ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய தேவனாக இருக்கிறார். அவர்கள் தேவனுடைய ஜனங்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகள். நாம் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறபடியால் நம்முடைய தேவன் வானத்தை பூமி உண்டாக்கிய கர்த்தர். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனை தேடும் பொழுது ஒரு நன்மையும் குறைவிடாமல் நிச்சயமாக நம்மை நடத்துவார். இதுவரைக்கும் நடத்திய ஆண்டவர் பிரியமான தேவனுடைய பிள்ளையை உங்களுடைய வாழ்க்கையில் எந்த குறை இருக்குது, அந்த குறைவை நிறைவாக்கி வழி நடத்த தேவனே வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்மை நிறைவாய் நடத்த வேண்டும் என்றால், குறைவிடாமல் நடத்த வேண்டும் என்றால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சுருக்கமாய் பார்ப்போம். முதலாவதாக நாம் கர்த்தரை காலையில் முதலாவதாக கர்த்தரை தேட வேண்டும். நீதிமொழிகள் எட்டு பதினேழு வாசிக்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். ஆகையால் காலையில் எழுந்த உடனே நாம் கர்த்தரை தேட வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காலையில் எழுந்து ஜெபித்தார். இயேசு ஐம்பது நாளில் வாசிக்கிறோம். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கல்வி மானை கற்று கொள்ளும்படியாக என் செவியை திறக்கிறார் என்று சொல்லி இயேசு சாட்சி கொடுத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை செய்ய காலையிலே ஜெபித்து அன்றன்னைக்குள்ள காரியத்தை செய்யும்படியாக தேவன் தேவனுடைய ஞானத்தையும் கிருபையும் கேட்டார். ஆகிய டெய்லி ஆண்டவராக இயேசுடைய வாழ்க்கையில் பல போராட்டங்கள் காணப்பட்டாலும் அவர் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் கூட அன்றன்று உள்ள கடமையை சரியாக செய்ய காலையிலே கர்த்தரை தேடும்போது இன்னென்ன காரியத்தை இப்படி செய்ய வேண்டும் என்று ஞானத்தை அவர் கொடுப்பார்.
நம்மை சரியானபடி நடத்துவார். ஆகையால் காலையில் நாம் கர்த்தரை தேட வே தேட வேண்டும். இரண்டாவதாக கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக நாம் நன்றி செலுத்தி அவரை தேட வேண்டும். சங்கீதம் நூற்றி மூணு ஒன்று இரண்டு வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று தாவீது சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த நன்மைகளை மறவாதபடிக்கு தேவ சமூகத்துக்கு போகும் பொழுது தேவன் செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டு பின்பு நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் செபிக்க வேண்டும். தானியேல் டெய்லி தேவ சமூகத்தில் செபித்தான், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி செபித்தான் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஜெபத்தில் வந்து அதை தார் இதை தார் என்று கேட்காதபடிக்கு முதலாவதாக நாம் பெற்றுக்கொண்ட காரியத்துக்காக, ரட்சிப்புக்காக, சுகத்துக்காக, இதுவரைக்கும் ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் செய்த எல்லா நன்மைகளுக்காக ஸ்தோத்திரத்தை செலுத்திவிட்டு பின்பு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்பொழுது இந்த காரியத்தையும் ஆண்டவரை செய்ய வல்லவர் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி நாம் ஆண்டவர் நன்றி செலுத்தி தேடும்போது நிச்சயமாக நன்மைகள் குறைபடாது. அடுத்தபடியாக சபையோடு சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். எபிரேயர் பத்து இருபத்தஞ்சில் வாசிக்கிறோம், சிலர் சபை கூடி வருவதை விட்டு விடுவது போல நாமும் விட்டு விடாதிருக்க கடவோம் என்று வாசிக்கிறோம். அப்போ சபை என்பது வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் கூடி வர வேண்டும். ரட்சிக்கப்பட்ட மக்களை சபையில் சேர்த்தார். பழைய ஏற்பாட்டில் சனிக்கிழமை பழைய ஏற்பாட்டு மக்கள் சபையாய் கூடி வந்தார்கள். சபையில் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த பழைய ஏற்பாட்டில் சனிக்கிழமை அந்த நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த துஷ்டிக்கு போகக்கூடாது. அப்படி போனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வந்து அதுக்கு ஆண்டவர் அதுக்குள்ள தண்டனை அவர் கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டில் அப்படி தான் ஒரு மனிதன் விறகு பொறுக்கும்படியாக சென்றான். ஓய்வு நாளில் விறகு பொறுக்கி கொண்டிருந்தான். மோசே ஆண்டவரை கேட்ட பொழுது அவனை கல்லெறிந்து கொல்லு என்று சொல்லிவிட்டார். ஆகையால் பிரியமான தேவ, பழைய ஏற்பாட்டில் கடூரமான சட்டம், புதிய ஏற்பாட்டில் நம்முடைய ஆண்ட அன்பின் தேவன். அப்போ ஞாயிற்றுக்கிழமை கர்த்தரை ஆராதிக்கிற நாள், இயேசு உயிர்த்த நாள், நாம் ஆண்டவர் அன்பு கூர்ந்து அவரை ஆராதிக்க சபையோடு சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை கேட்க வேண்டும். நாம் சபையாய் கூடி வரும்போது தேவன் நம்முடைய மத்தியில் உலாவி கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு ஒன்றில் வாசிக்கிறோம். அவன் சபை நடுவிலே உலாவுகிறார், நம்மோடு பேசுகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகையால் சபையாய் ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக நாம் கர்த்தரை தேடி ஒவ்வொரு வாரம் வர வேண்டும். அப்பொழுது நாம் நன்மைகள் குறைபடாது. அடுத்தபடியாக நாவினால் அவிசுவாசமாய் பேசக்கூடாது. சங்கீதம் முப்பத்தி நாலு ப பன்னெண்டு பதிமூணு வாசிக்கிறோம். நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் தன் உதடுகளை பொல்லாப்புக்கு விலகி காத்துக்கொள்ள கடவன் என்று கபட்டு வசனிப்புக்கு விலகி காத்துக்கொள்ள வேண்டும். ஆகையால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் செபிக்கும் போது விசுவாசமாய் செபிப்பது போல நாம் எப்பொழுதும் விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும். விசுவாசத்தை அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவரை விசுவாசித்து பேச வேண்டும். எனக்கு ஒன்றும் விளங்காது, பிள்ளைகள் கீழ்ப்படியாது, சம்பளம் காணாது, கஷ்டம் என்று அப்படி சொல்லக்கூடாது. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், வேலை வாய்ப்பு கொடுப்பார், பிள்ளைகள் கீழ்ப்படிவார்கள், நல்ல வேலை கிடைக்கும், கடன் பிரச்சனை மாறும், இந்த வியாதி பிரச்சனை மாறும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்யும் பொழுது தேவன் அதிலே பிரியப்படுகிறார். ஆகையால் விசுவாசத்தோடு நாம் கர்த்தரை தேட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்கள் உடைய வாழ்க்கையில் எவ்வளோ நன்மைகளை ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் விசுவாசியாமல் போனபடியால் முறுமுறுத்தார்கள். வனாந்தரத்தில் முறுமுறுத்தபடியால் அங்கே அழிக்கப்பட்டார்கள். கானானுக்கு செல்வோம் அப்படிங்கிற விசுவாசம் இல்லாமல் போய்விட்டது. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். விசுவாசத்தோடு கர்த்தரை தேட வேண்டும். கடைசியாக சங்கீதம் முப்பத்தி நாலு நாலில் வாசிக்கிறேன், நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கிவிட்டார். நம்முடைய வா-, நம்முடைய வாழ்க்கையில் நாளையை பற்றி, எதிர்காலத்தை பற்றி பயம் இருக்கா? வியாதியை பற்றி பயமா? பிள்ளைகளை பற்றி பயமா? எந்த ஒரு காரியத்தை குறித்து பயமானாலும் நம்ம ஆண்டவரை தேடும்போது நம்முடைய வாழ்க்கையில் நித்தமும் நடத்துவார், தேவை சந்திப்பார், குறைவில்லாமல் நடத்துவார். ஆகிய நம்முடைய வாழ்க்கையில் பயம் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை தேட வேண்டும். தாவீதுடைய வாழ்க்கையில் யுத்தத்தில் அவர் வந்து ஜெயித்தார். ஆனாலும் கூட அவருடைய வாழ்க்கையில் புறஜாதி ராஜாக்கள் மூலியமாக பயம், சவுல் ராஜா மூலியமாக பயம், இப்படி பல பயங்கள் வந்தது. ஆனாலும் கூட கர்த்தரை தேடி பயமில்லாமல் அவர் வாழ்ந்தார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவ சமூகத்தில் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி ஜெபிக்கும் பொழுது நாளையை பற்றி, எதிர்காலத்தை குறித்தோ, பிள்ளைகளை பற்றியோ, அல்ல பண விஷயத்தை பற்றியோ பயமில்லாமல் நடத்துவார். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தரை தேடும்போது பயமில்லாமல் வாழும்படியாக அவர் ஆசீர்வதித்து நடத்துவார். ஆகையால் கர்த்தரை தேடக்கூடிய ஒருவருக்கும் ஒரு நன்மையும் குறைபடாது. ஆகையால் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. காலையில் கர்த்தரை தேடுங்கள். அது மாத்திரமல்ல, ஞாயிற்றுக்கிழமை சபையாய் கூடி வர முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நாம் செபிக்க வேண்டும். நம்முடைய வருமானத்தில் கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். ஆண்டவர் கொடுத்த வருமானத்தில் வந்து நீதிமொழியில் வாசிக்கிறோம், மூணு ஒன்பது பத்தில் வாசிக்கிறோம். உன் வருமா உன்னுடைய விளைவின் எல்லா முதல் பலன் கர்த்தரை கனம் பண்ணு அப்படிங்க. அப்போ ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட வருமானத்தில் வந்து தசமமாக காணிக்கை செலுத்தி நம் கர்த்தரை கனம் பண்ணும்போது ஆண்டவர் பண விஷயத்தில் கைவிட மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில் பல தேவை இருந்தாலும் தசமமாக காணிக்கை வந்து கர்த்தருக்கு கொடுத்து ஒவ்வொரு மாதமும் ஆண்டவரை கனம் பண்ணி ஊழியத்துக்காக கொடுக்கும்போது நிச்சயமாய் கைவிட மாட்டார். இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்கள் கவனமாக நீங்கள் ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவரை தேடும்போது நிச்சயம் கைவிட மாட்டார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.